எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, நம்ம வீட்டில் இன்னைக்கு என்ன சமைக்க போறோம்னா, நம்ம அம்மா வீட்டில இருந்து மீன் கொடுத்துருந்தாங்க. இந்த மீனை பொறுத்தா நம்ம எளிமையான முறையில ஒரு குழம்பு வச்சு ருசியா மீன் பொரிச்சு நம்ம குடும்பத்தோட சாப்பிட போறோங்க. நம்ம அம்மா வீட்டுல இருந்து மீன் கொடுத்துட்டோம்னா அம்மா நம்மளுக்கு மீனை வெட்டியே கொடுத்து விட்டாங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி கழுவி எடுத்துக்கலாம். சொந்தங்களே, நம்ம அம்மா வீட்டில் கொடுத்துட்ட மீன்கள்ல ஒரே வகையான மீன்கள் கொடுத்துள்ள ஒரு 4-5 வகை கலந்த மீன்கள் தான் கொடுத்து விட்டுருக்காங்க. என்னென்ன மீன்கள்னா, நகர மீன், வெலை மீன், குமுளா மீன், வாழை மீன், பாறை மீன், கட்டிக்காலை, முரல். இதை எல்லாத்தையும் நம்ம உப்பு போட்டு சுத்தமாக கழுவி எடுத்துக்கிறோம். இப்போ நம்ம குழம்பு வைக்கிறக்காண்டியே சட்டி அடுப்பில் வச்சுக்கிறோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, கடுகு உளுந்து போட்டுக்கிறோம். கருவேப்பிலை போட்டுக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயம் சேர்த்துக்கிறோம். பச்சைக்காய் சேர்த்துக்கிறோம். நம்ம வெட்டி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் வத்தப்பொடி சேர்த்துக்கிறோம். இதோட குழம்பு மசாலா சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளியை சேர்த்துக்கிறோம்.
இப்போ நம்மளுக்கு குழம்பு கொதிக்கிறதுக்குள்ள பொரிக்கிறதுக்கு தனியாக குழம்புக்கு தனியாக மீன் எடுத்துக்கிறோம். வத்தப்பொடி போட்டுக்கிறோம். குழம்பு மசாலா போட்டுக்கிறோம். மிளகு பொடி போட்டுக்கிறோம். இஞ்சி பேஸ்ட் போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். கொஞ்சம் ஊறட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்கிறோம். இப்போ நம்மளுக்கு நல்லாவே குழம்பு கொதிச்சு வந்துருச்சு. மீனை போட்டுக்கிறோம். தேவையான உப்பு போட்டுக்கிறோம். குழம்பு இப்போ நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இறக்கி வச்சு மீனை பொரிக்கலாம். தோசைகள் அடுப்பில் வைப்போம். தோசைகள் சூடாயிருச்சு, எண்ணெய் ஊற்றிக்கிறோம். நம்மளுக்கு எண்ணெய் சூடாயிருச்சு, மீனை போட்டுக்கிறோம்.
விடல பட. எப்படி சாப்பிடு, கொச்சு கொச்சு சாப்பிடு.
எல்லா சொந்தங்களுமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சொந்தங்களே, எப்பொழுதுமே நம்ம வீட்டுல வந்து காலை சாப்பாடு வந்து பழைய கஞ்சி இருக்குங்க. ஆனா இன்னைக்கு இல்ல. அதனால செனி வெள்ளனே எந்திரிச்சு சுட சுட சாப்பாடாக்கி செனி அம்மா கொடுத்த மீன் வந்து பிரிட்ஜுக்குள்ள இருந்துச்சு. அந்த மீனை எடுத்து குழம்பு வச்சு மீன் பொரிச்சு நம்மளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு காலை சாப்பாடு வந்து சுட சுட நம்ம சாப்பிட போறோங்க. என்னடா தங்க பிள்ளைய சாப்பிடுமா?
சாப்பிடலாம்.
சாப்பிடுங்க சார், கேட்கறதுக்கு முன்னாடியே சொல்லிடுவாங்க. அள்ளி சாப்பிடுங்க. சந்தியா, ஏன் குழம்பு வேண்டாம்? குழம்பு சாப்பிட மாட்டியாக்கு? மீன் குழம்பு மீன் பொரிச்சாதான் சாப்பிடுவாரு போல.
கொஞ்சம் அவளுக்கு கறி மட்டும் தான் வாய்க்குள்ள போகும்.
யாருக்கு?
கறி இதுதான் மீனும் தான் வாய்க்குள்ள போகும். சோறை வச்சுட்டு ஓடிடுவான். கறியை எடுத்துட்டு
காலை சாப்பாடு வேற லெவல்.
ரொம்ப ஒரு அருமையா வந்திருக்கு குழம்பு, சூப்பரா இருக்கு.
எப்படா இருக்கு தங்க பிள்ளைகளா? நல்லா இருக்கா? அள்ளி சாப்பிடுங்க. என் தங்க பிள்ளைக்கு இன்னும் கறி எடுத்து கொடுக்க முடியல. நாளை கறி எடுத்துருவோம். சொந்தங்களை, எப்பொழுதுமே நம்ம செனி வந்து அடுப்புல மீன் பொரிக்கும் போது வந்து எடுத்து சாப்பிடுறது வழக்கம். அதே மாதிரி இன்னைக்கு எடுத்து சாப்பிட்டாங்க. மீன் பொரியல் வந்து வேற லெவல்ல இருந்துச்சுங்க. மீனுடைய டேஸ்ட் தான் இந்த அளவுக்கு இருந்துச்சா, இல்ல அந்த மீனுக்கு நம்ம சேர்த்த பொடிகள்னால இந்த அளவுக்கு டேஸ்டா இருந்துச்சான்னு சொல்றது கூட எனக்கு தெரியல. ஆனா இன்ன வரைக்கும் இந்த ஒரு டேஸ்ட்ல மீனை நான் சாப்பிட்டதே கிடையாதுங்க. அவ்வளவு ஒரு டேஸ்டா இருந்துச்சுங்க மீன் பொரியல். ஏமா மீன் பொரியல் எப்படிமா இருக்கு?
சுவையா இருக்கு.
சுவையா இருக்கா?
சொந்தங்களே, நம்ம செனி எப்பொழுதுமே மீன் குழம்பு வைக்கும்போது தேங்காய் அரைச்சு கத்திரிக்காய் போட்டு இப்படித்தான் மீன் குழம்பு வைப்பாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப எளிமையா வந்து எதுவுமே சேர்க்காத அளவுக்கு மசாலா பொடி புளியிலேயே வந்து நம்ம இன்னைக்கு வந்து மீன் குழம்பு வச்சிருக்காங்க. எளிமையா அவங்க மீன் குழம்பு வச்சிருந்தாலும் சாப்பிட்றதுக்கு அவ்வளவு ஒரு அருமையா இருக்குங்க. எப்படா இருக்கு தங்க பிள்ளைல அம்மா வச்ச மீன் குழம்பு?
வேற நாள்.
வேற லெவலா? சவுண்டா சொல்லணும் ரவா, சவுண்டா சொல்லணும். என்ஜாய் பண்ணணும் வீடியோல.
நீங்க ஒரு புடி.
தங்கப்புள்ள எப்படா இருக்கு? நம்ம தியா பாப்பாக்குமே உடல்நல வந்து சரியில்லைங்க. காய்ச்சல், இருமல், அதனாலயே அவங்களுக்கு வந்து முகத்துல ஒரு சந்தோஷத்தை பார்க்க முடியல. நாளைக்கு கறியை தான் என் பிள்ளைக்கு சமைச்சு கொடுத்து சந்தோஷத்தை பார்க்கணும் என் புள்ள முகத்துல. என்னம்மா,
அதே மாமி அதே சிரிப்பாங்க.
இன்னைக்கு நாங்க வச்ச மீன் குழம்பு மீன் பொரியல் எப்படி இருந்துச்சுன்னு வீடியோ கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்களுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க.
இந்த ஒரு வீடியோ பத்தி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்க நம்பிக்கையோட அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். ராமேஸ்வரம் மீனவன்.
நன்றி. தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
சொல்லுங்க நம்ம சொந்தங்களுக்கு டாட்டாவை.
டாடா.
அடுத்த வீடியோல சந்திக்கிறேங்க. நன்றிங்க.